என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இனியா தன் அம்மாவை பல முறை அழைத்தும் அழைப்பு ஏற்கப்படாமல் போகவே சித்தியை அழைத்தாள். ஒரே அழைப்பில் சித்தி அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அம்மாவை பற்றி விசாரிக்கும் போது அவர் நடந்த அனைத்தையும் கூறி அம்மா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதையும் கூற பதறிப்போனவள், சித்தி ஏதும் பிரச்சனையா, டாக்டர் என்ன சொன்னாங்க என்று கேட்டாள். உடம்பெல்லாம் காயமாதாம்மா இருக்கு, போலீஸ்ல புகார் பண்ண போறதா டாக்டர் அம்மா சொன்னாங்க. ஆனா உங்க அம்மா தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. உங்க அப்பா உன்னை தேடி வெள்ளிமலை வர்றதா சொல்லிட்டு தான் இங்கிருந்து கிளம்புனான். உன்னுடைய அட்ரஸ் தெரியாது இல்லையா, அங்க வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருப்பான் போல. சித்தி கூற, இல்ல சித்தி வந்தான், அடிச்சு விரட்டி அடிச்சுட்டேன் என்றாள். அதை கேட்டு இனியா அம்மாவும் சித்தியும் நடுங்கி போயினர். என்ன சொல்ற இனியா, அடிச்சு விரட்டிட்டியா? ஆமா சித்தி. அடிச்சது யாரு, நீயா முகிலனா? நான் தான். என்ன காரியம் பண்ணிட்ட இனியா? அது அம்மாவின் குரல். நடந்ததை இனியா கூற, உங்க அப்பனை நீ அடிச்சிட்டியேன்ற வேதனையில நான் இப்படி கேட்கலம்மா. உங்க அப்பனுக்கு இப்போ ரங்காயின்னு ஒரு செட்டப் இருக்கா, அவளுக்கு ரெண்டு அண்ணனுங்க, ரெண்டு பேருமே ரவுடிங்க. அவனுங்க கூட பத்து பதினஞ்சு ரவுடிங்க இருக்காங்க. அவனுங்களுக்கு பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்றதுதான் தொழில். அவ காலடியிலேயே விழுந்து கிடக்குற உங்க அப்ப அவ கேட்டான்னு சொல்லி என் கையில கிடந்த ரெண்டு தங்க வளையலு, காதுல கிடந்த கம்மலு எல்லாத்தையும் கொண்டு போய் அவளுக்கே கொடுத்துட்டான். அது மட்டும் இல்ல, அவ அப்பப்ப காசு கேப்பா. அதுக்காக ஊர் ஃபுல்லா உங்க அப்பன் கடன் வாங்கி வச்சிருக்கான். கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்துக்கு மேல அவன் கடன் வாங்கி வச்சிருக்கான். கடன்காரங்க வீடு தேடி வந்து என்கிட்ட கடனை கேக்குறானுங்க. எனக்கா காசு கொடுத்தீங்க, யாருக்கு கொடுத்தீங்களோ அவன்கிட்ட போய் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அனுப்பிடுவேன். உன்னை அவன் பொண்ணாவே நினைக்கல. இந்த நிலைமையில நீ அவனை அடிச்சு விரட்டி அடிச்சிருக்க. அந்த கோவத்துல அவன் உன்னை ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயமா இருக்குமா? அம்மா குரல் நடுங்குகிறது. அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா, அடிச்ச அடியில அடங்கி போயிட்டான். இனி இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். ஆமா, பிரச்சனை நடக்கும்போது முகிலன் வீட்டுல இருக்கலையாமா? இல்லம்மா, அவர் அப்பந்தான் ஒரு அவசர மீட்டிங்னு சொல்லி வீட்டுல இருந்து கிளம்பி போனாரு. அந்த நேரத்துலதான் இவன் வந்துட்டு போனான். இப்ப தம்பி வந்துட்டாரா? இன்னும் இல்லம்மா. நீ தம்பிக்கு போன் போட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லுமா. அப்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும் போதே மாமா அவரை கூப்பிட்டாரு. ஆனா அவர் எடுக்கல. செல்ல சைலண்ட்ல போட்டுட்டு மீட்டிங்ல இருப்பாரு போல. மீட்டிங் முடிஞ்சதும் அவரு கூப்பிடுவாரு. விஷயத்த சொல்றோம்மா. இல்லம்மா, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. நீ அங்க இருக்க வேண்டாம்.
பக்கத்துல தானே முகிலன் தம்பி ஆபீஸ் இருக்கு, நீ ஆபீஸுக்கே போயிடு. தம்பி திரும்பி வரும்போது அவர் கூட வந்தா போதும். அம்மா, நீங்க ஏன் தேவையில்லாம பயப்படுறீங்க? அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல. அடிய வாங்கிட்டு அந்த ஆளு அப்பவே போயிட்டான். இனி அவன் அங்க வந்து ஏதாவது தகராறு பண்ணா ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணுங்க, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். ஆமா, டாக்டர் தான் போலீஸ்ல புகார் கொடுக்கறதா சொன்னாங்கல்ல, நீங்க ஏம்மா வேண்டான்னு சொன்னீங்க? உம் உங்க அப்பா மேல இருக்கிற பாசத்துல வேண்டான்னு சொன்னேன்னு நினைச்சியா? டாக்டர் புகார் கொடுப்பாங்க, உங்க அப்பனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் கொண்டு போய் தள்ளுவாங்க. ஜெயில இருந்து அவன் திரும்பி வருவான்ல, வந்தா இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு தான் கிடைக்கும். காலம் ஃபுல்லா அவன் ஜெயிலேயே இருக்கிற மாதிரி ஏதாவது வழி இருந்தா சொல்லு, அவனை உள்ள தள்ளலாம். திரும்பி வர்ற மாதிரி இருந்தா வந்து என்னதான் கை வைப்பான். சரி, அதை விடு, அது என் விதி. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, வீட்டுக்குள்ளேயே இரு. கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்தி தாழ் போடுங்க. தமிழும் கணவரும் அண்ணனும் அதுதான்மா முகிலன் அப்பா எல்லாரும் அங்கதானே இருக்காங்க? இல்லம்மா, தமிழும் அருண் அண்ணாவும் வெளியே போயிருக்காங்க, இப்ப வந்துடுவாங்க. நீங்க தேவையில்லாம இப்படி பயப்படாதீங்க. இங்க வந்து அந்த ஆளால எதுவும் செய்ய முடியாது. அந்த ஆள் தனியா வந்தா பிரச்சனை இல்லம்மா. ஆனா அந்த ரவுடி பசங்களுக்கு போன் போட்டு அவங்கள வரவழைச்சு அவங்களோட உன் வீட்டுக்கு வந்தா என்ன ஆகுறது? அம்மா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகாது, நீங்க தைரியமா இருங்க. தமிழும் குடும்பமும் கிளம்புனதுக்கு அப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்து உங்களை பாக்குறேன். சரிம்மா, ஆனா நீ தனியா எல்லாம் வராத. இல்லம்மா, அவர் கூட தான் வருவேன். சரி, ஏதாவது நான் உடனே எனக்கு போன் பண்ணுமா. சரிம்மா என்றவள் அழைப்பை துண்டித்தாள். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தமிழும் கணவரும் வீடு வந்து சேர முகிலனின் அப்பா நடந்ததை கூற தமிழின் கணவர் அருணுக்கு கோபம் வந்தது. ச்ச, அந்த நேரம் நாங்க இங்க இல்லாம போயிட்டோமே, அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். நீங்க ஏன் மாமா அந்த ஆளை சும்மா விட்டீங்க? போலீஸுக்கு போன் பண்ணி இருந்திருக்கலாம்ல? அருண் கோபமாக கேட்க, போன் பண்ணி இருப்பேன்பா, ஆனா அவன் என் நண்பன் மட்டும் இல்லப்பா, இனியாவோட அப்பா. அதனாலதான் தேவையில்லாம ஒரு பிரச்சனை வேண்டாமேன்னு சும்மா விட்டேன். இனியாவும் அப்பான்னு தான் சும்மா விட்டா. முகிலனுக்கு போன் போட்டு விஷயத்த சொன்னீங்களா? அவன் போனை எடுக்கலப்பா, மீட்டிங்ல இருக்கான், மீட்டிங் முடிஞ்சா கண்டிப்பா போன் பண்ணுவான். அப்பா கூறி முடிக்கவும் முகிலனிடமிருந்து அப்பாவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவர் நடந்ததை கூற, நான் இதோ வரேன்பா என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு பத்தே நிமிடத்தில் வீடு வந்து சேர்ந்து விட்டான். யாரும் பயந்து விடக்கூடாது என்று நினைத்து அம்மா கூறிய எதையும் இனியா யாரிடமும் கூறியிருக்கவில்லை, முகிலனிடமும் கூறவில்லை. என்றாலும் அவள் மனதில் ஏனோ ஒரு பதற்றம், ஏதோ நடக்கப் போகிறது என்று அவள் உள் உணர்வு அவளை எச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. நேரம் கடந்து செல்ல செல்ல அவள் பதற்றம் அப்பட்டமாக முகத்தில் தெரிய ஆரம்பித்தது. அனைவரும் ஹாலில் அமர்ந்து இனியா அப்பா பற்றி தான் விவாதித்துக் கொண்டிருந்தனர். இனியா முகத்தில் பதற்றம் அதிகரித்துக் கொண்டே செல்ல, இனியா ஏதும் பிரச்சனையா முகிலன் கேட்க, தன் முகம் தன்னை காட்டி கொடுக்கிறது என்பதை உணர்ந்தவள், பிரச்சனை எதுவும் இல்லைங்க, அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அதுதான் ஒரே பதற்றமா இருக்கு என்றாள். அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா? அனைவரும் ஒரே குரலில் கேட்க அப்போதுதான் அப்பா அம்மாவை அடித்ததை பற்றி இனியா கூறினாள். ஆனால் அம்மா கூறிய எதையும் அவள் தவறி கூட யாரிடமும் கூறவில்லை. அந்த ஆளை சும்மா விடவே கூடாது. உங்க அம்மாவை எப்ப பாரு அடிச்சுட்டே இருக்கான், கண்டிப்பா போலீஸ்ல புகார் பண்ணியே ஆகணும் கோபமாக முகிலன் கூற அவனது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். இனியா அம்மா தான் அழைக்கிறார். அம்மா கூப்பிடுறாங்க என்றவன் அழைப்பை ஏற்க, தம்பி இனியா ஏதாவது சொன்னாளா என்று கேட்டார். ஆமா, நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா சொன்னா. வேற எதுவும் சொல்லலையா? இல்லம்மா. ஏதாவது பிரச்சனையா? ஆமாப்பா என்றவர் அவளிடம் கூறியதை அப்படியே முகிலனிடம் கூறி, பத்திரம் தம்பி, என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியல. ஒரு கார் பிடிச்சு நானும் என் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் அங்கதான் வந்துட்டு இருக்கோம். உடம்பு முடியாம இருக்கீங்க, எதுக்குமா சிரமப்பட்டு இவ்வளவு தூரம்? இங்க எந்த பிரச்சனையும் இல்ல. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நானும் அருணும் இருக்கோம், பாத்துக்கிறோம். இல்லப்பா, எனக்கு ஏதோ நடக்க போற மாதிரியே தோணிட்டு இருக்கு. மனசு படபடான்னு அடிச்சுக்குது. இங்க இருந்தா எனக்கு எந்த நிம்மதியும் இருக்காது. நாங்க வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து சேர்ந்துடுவோம். அப்ப சரி, நீங்க வாங்கம்மா, நேர்ல பேசிக்கலாம் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு இனியாவை பார்த்தான். ஏன் இனியா அம்மா சொன்ன விஷயத்தை எங்க கிட்ட இருந்து மறைச்ச? கோபமாக முகிலன் கேட்க, தேவையில்லாம எல்லாரையும் பயமுறுத்த வேண்டாமேன்னு நினைச்சுதான். பயமுறுத்த வேண்டாம்னு நினைச்சு நீ அதை மறைச்சிட்ட. ஒருவேளை அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது நடந்திருந்தா என்ன பண்றது? எதுவா இருந்தாலும் நாம தயாரா இருக்கணும். வரும்போது இல்ல, வர்றதுக்கு முன்னாடி நம்மளை தற்காத்துக்கணும். அதுதான் எப்பவுமே புத்திசாலித்தனம் என்று கூறியவன் எழுந்து வாசலுக்கு வந்தான். முதலில் கேட்டை பூட்டிட்டு பூட்டினான். அதன் பிறகு உள்ளே வந்தவன் முன்வாசலை பூட்டினான். ஜன்னல் கதவு என்று அனைத்தையும் சாத்தி தாழிட்டவன் மாடிக்கு வந்து ஒவ்வொரு கதவையும் ஜன்னலையும் சாத்தி கொண்டிருக்கும் போது கேட் பெரிய சத்தத்தோடு தட்டப்படும் ஓசை கேட்டது. ஒரு ஜன்னலின் அருகில் வந்தவன் திரையை விலக்கி வெளியே பார்த்தான். கேட்டின் வெளியே நான்கைந்து ஜீப் நிற்பதையும் வாட்ட சாட்டமான இருபதுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் இனியா அப்பாவோடு கேட் வாசலில் நிற்பதையும் கண்டான். இனியா அம்மா சொன்ன மாதிரியே நடந்துடுச்சே முணுமுணுத்தவன் உடனே போலீஸை அழைத்தான். விஷயத்தை கூற, சாரி சார், இங்க முட்டம் பீச்ல நம்ம மினிஸ்டர் சின்னசாமி வந்திருக்காரு. அவருடைய பாதுகாப்புக்காக போலீஸ்காரங்க எல்லாருமே போயிருக்காங்க. நான் ரைட்டர் சார், அவங்களுக்கு தகவல் கொடுத்துடுறேன், அவங்க உடனே வந்துடுவாங்க என்று கூறி அழைப்பு துண்டிக்கப்பட்டது. முகிலன் என்று அருண் அழைக்கும் சத்தம் கேட்டு மாடி இறங்கி வந்தான் முகிலன். பயந்து நடுங்கியபடி நிற்கும் இனியா தமிழ் அப்பாவை கண்டு, அப்பா நீங்க குழந்தைங்களையும் இனியா தமிழையும் கூட்டிட்டு மாடிக்கு போங்க. ஏதாவது ஒரு ரூம்குள்ள கதவை பூட்டிட்டு பத்திரமா இருங்க. நானும் அருணும் வந்து கதவை திறக்க சொன்னா மட்டும் நீங்க திறந்தா போதும் என்று கூற, இல்ல, நான் போகல, மாமாவும் குழந்தைங்களும் தமிழும் வேணும்னா போகட்டும் என்று இனியாவும், அப்பாவும் குழந்தைங்களும் இனியாவும் போகட்டும் என்று தமிழும் ஒரே குரலில் கூற, தமிழ் இனியா நீங்க ரெண்டு பேரும் முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நானும் அருணும் எங்களை மட்டும் காப்பாத்திக்கிட்டா போதும். நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து காப்பாத்த வேண்டியதா இருக்கும். ஒருவேளை எல்லாருமே சிக்கல்ல மாட்டிக்க வேண்டியதாவும் இருக்கும். அதனால நீங்க பேசாம அப்பா கூட மாடிக்கு போங்க. அவன் கூறி முடிப்பதற்குள் கேட் உடைப்படும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு குழந்தைகள் பயந்து அலறி அழ குழந்தைகளை வாரி அணைத்துக் கொண்டு இனியா தமிழ் இருவரும் மாடிக்கு ஓட முகிலனின் அப்பா அவர்கள் பின்னால் ஓடினார். முகிலன், முதல்ல போலீஸுக்கு போன் போடு அருண் கூற, போலீஸுக்கெல்லாம் போன் பண்ணிட்டேன் அருண், மினிஸ்டர் முட்டம் வந்திருக்காராம், எல்லா போலீஸும் அங்கதான் இருக்காங்களாம். ஐயோ அப்படியா, இப்ப என்ன பண்றது? நம்ம இப்ப எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க ஒரு இருபது பேருக்கு மேல இருக்காங்க, மாடியில இருந்து பார்த்தேன். இப்போதைய நிலைமையில கதவை திறந்துகிட்டு வெளியே போய் அவங்க கிட்ட சண்டை போடுறது முட்டாள்தனம். நாம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். அதனால இப்போதைக்கு போலீஸ் வர்ற வரைக்கும் நாம தாக்கு பிடிக்கணும். வந்தவனுக்கு அவனுங்களுடைய எல்லா பலத்தையும் காட்டி கேட்டை உடைச்சிட்டானுங்க. இனி இருக்கிற பலத்தை காட்டி முன்கதவையும் உடைச்சிட்டு உள்ள வரட்டும். அவனுங்களுடைய பாதி பலம் குறைஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறமா ஈஸியா தூக்கி போட்டு மிதிக்கலாம். இப்ப வீரத்தை இல்ல, விவேகத்தை தான் காட்டணும் முகிலன் கூற, அதுவும் சரிதான். சரி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்? எதுவும் செய்ய வேண்டாம். மனச ரிலாக்ஸா வச்சுக்கிட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள வர்றவனுங்க நாலு திக்குல இருந்தும் நம்மளை தாக்குனா அவனுங்களை எப்படி திருப்பி தாக்கணும்னு மட்டும் மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டா போதும். நீங்க கூட கராத்தே பிளாக் பெல்ட் தானே? புன்னகையோடு அருண் கூற முன்கதவு பலத்த சத்தத்தோடு தட்டப்பட்டது. இருவரும் அமைதியாக செட்டியில் வந்து அமர்ந்தனர். ஒரு பத்து நிமிடத்தில் முன்கதவை உடைத்துக் கொண்டு ரவுடிகள் இனியா அப்பாவோடு உள்ளே வரும்போது அவர்களை உதைத்து வெளியேற்றிய முகிலன் அருண் ஒருவரையும் உள்ளே விடாமல் வாசலிலேயே தூக்கி போட்டு பந்தாட ஒரு சில நிமிடங்களில் இனியா அம்மா, சித்தி, சித்தி கணவரும் வந்து சேர்ந்துவிட இனியா அப்பா இனியா அம்மாவை கீழே இழுத்து போட்டு மிதி மிதி என்று மிதிக்க அதை கண்டு ஆத்திரமடைந்த சித்தி கணவர் ஓடி வந்து அவரை தடுத்தது மட்டுமல்லாமல் ஓங்கி அவர் கன்னத்தில் ஒரு அறையும் விட ஆத்திரமடைந்த இனியா அப்பா ஓடிச் சென்று ரவுடிகள் ஒருவனின் கையில் இருந்த கத்தியை வாங்கி வந்து சித்தி கணவரை தாக்க முயல அதை கண்டு சித்தி அலறி அழ கோபத்தின் உச்சத்தை அடைந்திருந்த இனியா அம்மா பாய்ந்து வந்து இனியா அப்பா கையை பிடித்து அந்த கத்தியை அப்படியே அவர் கழுத்தை நோக்கி வீசினார். அவருக்கு இத்தனை பலம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கே தெரியவில்லை. மேலும் கீழும் மூச்சு வாங்கியபடி நின்றவர் அப்பா கையையும் விட கழுத்து அறுபட்ட இனியா அப்பா கீழே சாய்ந்து துடி துடித்து இறந்து போனார். என்ன நடந்தது என்று ரவுடிகள் யாரும் பார்க்கவில்லை. அவர்கள் பார்க்கும்போது இனியா அப்பா தரையில் கிடந்து துடிக்கிறார். அதை கண்டதும் ரவுடிகள் அனைவரும் துண்டை காணோம், துணியை காணோம் என்று அங்கிருந்து ஓடிவிட இனியா அம்மா ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டார்.
எனக்கு இன்னைக்குதான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இவன் கூட வாழ்ந்த வாழ்க்கையை விட ஜெயில் ஒன்னும் எனக்கு நரகமாயிருக்காது என்றார். அதற்குள் இனியா, தமிழ், முகிலனின் அப்பா அனைவரும் குழந்தைகளோடு ஓடி வந்தனர். இனியா அம்மாவை கட்டிப்பிடித்து அழ, நீ ஏன் அழற, நான் ஜெயில்ல சந்தோஷமா தான் இருப்பேன் என்றார். அப்போதுதான் பாய்ந்து வந்த அந்த போலீஸ் ஜீப்பிலிருந்து இறங்கிய காவலர்கள் இறந்து கிடக்கும் இனியா அப்பாவை கண்டு அவர் கையில் கத்தி இருப்பதையும் கண்டு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இவர் எப்படி இறந்தாரு? இன்ஸ்பெக்டர் கேட்க இனியா அம்மா ஏதும் கூறும் முன், சார், இவர் கத்தியை எடுத்துட்டு என்னுடைய மனைவியுடைய சித்தப்பாவை வெட்ட வந்தாரு. அவரு சட்டுன்னு குனிஞ்சிட்டாரு. ஆவேசமா அவரு வீசின கத்தி அவர் கழுத்தையே பதம் பார்த்துருச்சு சார், முகிலன் கூற இனியா அம்மா எதுவும் பேசவில்லை, அமைதியாகவே நின்றார். ஓகே, அப்படியா? இங்க இருந்து தப்பிச்சு போன ரவுடிகளை வழியிலேயே மடக்கி பிடிச்சிட்டோம். அவங்களெல்லாம் வேன்ல ஏத்தி ஸ்டேஷனுக்கு கொண்டு போயாச்சு. சரி, நீங்க எல்லாரும் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க, ஃபார்மாலிட்டிகளை முடிச்சிடலாம் என்று இன்ஸ்பெக்டர் கூறி செல்ல இனியா அம்மாவை பார்த்த முகிலன், இவரை கொலை செஞ்சதுக்கான தண்டனைய நீங்க இவர் கூட வாழ்ந்து அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இன்னைக்குதான் உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. இதுக்கு மேலையும் நீங்க எந்த தண்டனையையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இனிமே நீங்க நிம்மதியா சந்தோஷமா எங்க கூட இருங்க என்றான். ஆம் என்று தலையசைத்தவர், என்னுடைய மக மருமகன் பேத்தி கூட வாழுற அந்த இனிமையான வாழ்க்கையை நினைச்சுதான் நானும் இந்த குற்றத்தை ஒத்துக்கல என்றார். அனைத்து ஃபார்மாலிட்டிகளும் முடிந்து இனியா அப்பா உடல் எரிக்கப்பட்டது. மறுநாளே தமிழின் குடும்பம் கல்கத்தா புறப்பட்டு விட்டது. இரண்டு மாதத்தில் முகிலனின் வேலை முடிந்து விட்டாலும் திருநெல்வேலி திரும்பிச் செல்ல அவனும் விரும்பவில்லை, இனியாவும் விரும்பவில்லை, இனியா அம்மாவும் விரும்பவில்லை. அதனாலேயே தொடர்ந்து தான் இங்கேயே வேலை பார்ப்பதாக கம்பெனி உரிமையாளரிடம் முகிலன் கூற அவருக்கும் மகிழ்ச்சிதான். இனியா அம்மாவும் இனியாவோடு இணைந்து கேக்கு தயாரிக்க ஆரம்பித்து விட்டார். சொந்தமாக தனக்கு என்று ஒரு வருமானத்தை இனியா அம்மா ஈட்ட ஆரம்பித்ததும் அவருக்கு என்னவென்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். இடையிடையே பிரசன்னாவும் அழைத்து அவர்களது நலனை விசாரித்துக் கொண்டிருந்தாள். இனியாவும் இடையிடையே அவளை அழைப்பதுண்டு. இப்படியாக முகிலனின் குடும்பம் எந்த அல்லலும் இல்லாமல் நிம்மதியாக தங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தது. முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.